Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் சாங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாலு பிக்சரையும் கனெக்ட் பண்ணி இது என்ன சாங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே.
இது ஒரு விஜய் பாடல். இந்த நாலு பிக்சரையும் கனெக்ட் பண்ணி இது என்ன சாங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா.
இந்த நாலு பிக்சரையும் கனெக்ட் பண்ணி இது என்ன சாங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. உங்களுக்கான டைம் 10 செகண்ட்ஸ்.
கருப்பு நிறத்தழகி, அடி கருப்பு நிறத்தழகி, உதட்டு செவப்பழகி, சில்லறைய சத.
இது ஒரு தமிழ் பாடல். இந்த நாலு பிக்சரையும் கனெக்ட் பண்ணி இது என்ன சாங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ ஐஸ்கிரீம்.
இது ஒரு அஜித் பாடல். இந்த நாலு பிக்சரையும் கனெக்ட் பண்ணி இது என்ன சாங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
உன்னை பார்த்த பின்பு நான் நானா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உள்ள எல்லா கொஸ்டினுக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்களா? ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.